விடுதலை புலிகளின் முக்கியஸ்தரை சந்திக்கும் அனுரவின் ரகசிய நகர்வு, கேள்வி எழுப்பும் அரசியல்வாதி. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேசத்திடம் இருந்து வெளிவந்த கோரிக்கை. வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஒன்டாரியோவில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்யாவிற்கு ட்ரம்பின் காலக்கெடு. அதிகரிக்கும் பதற்ற நிலை. கனடாவில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வெளியான பேரிடியான அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர் நெடியவனை சந்திப்பதற்காக ஜெர்மனி சென்றாரா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகமன்பில வலியுறுத்தியுள்ளார். பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி ஜெர்மனி செல்வதற்கு முன்பு விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர் நெடியவனை சந்திக்க அந்நாட்டிற்கு செல்வதாக சமூக ஊடகங்களில் ஒரு கதை பரவியது. இதனால் ஜெர்மன் அரசாங்கத்தின் தலைவரான சான்சலரை ஜனாதிபதி சந்திக்க மாட்டார் என்றும் சமூக ஊடகங்களில் பலரும் கூறினர். எனவே நாங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி ஜெர்மனி செல்வதற்கு முன்பு இந்த கதைகளின் உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு அவரிடம் கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. சமூக ஊடகங்களில் கூறப்பட்ட ஜெர்மன் அரசாங்கத்தின் தலைவரான சான்சலரை ஜனாதிபதி சந்திக்கவில்லை. மாறாக ஜெர்மனியில் ஜெர்மன் ஜனாதிபதியையும் வெளியுறவு அமைச்சரையும் மட்டுமே அவர் சந்தித்தார். ஜெர்மனியின் அரசாங்க வடிவம் இலங்கையில் இருந்து வேறுபட்டது. இலங்கையின் ஜனாதிபதி அரசின் தலைவராகவும் அரசாங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். ஜெர்மனியின் ஜனாதிபதி நாட்டின் தலைவராக இருந்த போதிலும் அரசாங்கத்தின் தலைவராக இல்லை. ஜெர்மனியின் ஜனாதிபதியை சந்திக்க ஜெர்மனி செல்வது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை விடுத்து இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்திக்க இந்தியா சென்று வருவது போன்றது. எனவே ஜனாதிபதி இவற்றுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. நேற்று வரை குறித்த மனித புதைகுழியில் இருந்து சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட 104 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது குறித்து விரிவான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள சர்வதேச சட்ட வல்லுநர் ஆணைக்குழு இந்த அகழ்வினை உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான ஒரு முக்கியமான படியாக விவரித்துள்ளது. எனினும் அது சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப, குறிப்பாக மினசோட்டா நெறிமுறைக்கு ஏற்ப நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் விசாரணை முழுவதும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
செம்மணி மற்றும் மன்னார் போன்ற பிற இடங்களில் முன்னர் தோல்வியுற்ற விசாரணைகளை மேற்கோள் காட்டி மனித புதைகுழிகள் தொடர்பான விடயத்தை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தேசிய சட்ட மற்றும் நிறுவன கட்டமைப்பு இல்லாததை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு விமர்சித்துள்ளது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் அரசியல் மயமாக்கல் மற்றும் பயனற்ற தன்மை குறித்தும் அந்த ஆணைக்குழு கவலை தெரிவித்தது. அதன் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் அர்த்தமுள்ள வகையில் இணைந்து செயற்படவும் அழைப்பு விடுத்துள்ளது. நீதியை உறுதி செய்வதற்காக சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்திற்கு சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. சர்வதேச தடயவியல் மற்றும் மனித உரிமைகளை தரநிலைகள் முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும். மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளின் சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஈடுபடுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட, உளவியல் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆதரவு வழங்கப்பட வேண்டும். எதிர்கால வழக்குகளுக்கான ஆதாரங்களை பாதுகாத்து ஆவணப்படுத்த வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் குறித்து சட்டத்தை தெளிவான வழிகாட்டுதல்களுடன் முழுமையாக செயற்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரிக்க சுயாதீனமானதொரு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும். கடந்த கால மற்றும் தற்போதைய அனைத்து மனித புதைகுழி விசாரணைகளின் முடிவுகளை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் எனவும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சர்வதேச சட்ட வல்லுநர் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் பேரவைக்கு சில பரிந்துரைகளையும் முன்வைத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபரில் நடைபெறவிருக்கும் அதன் 60வது கூட்டத்தொடரில் செம்மணி புதைகுழி அகழ்வு போன்று அண்மைய முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கை மீதான அதன் தீர்மானத்தை புதுப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அத்துடன் தொடர்ச்சியான தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்திற்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாளுகிறது என்பது நிலைமாறு கால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் என்று சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் நாளை 30ஆம் தேதி முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளின் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 600,768 பயனாளிகளுக்கான ரூபா 3004 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நிவாரணத் தொகை பயனாளிகளின் அஸ்வெசும வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் ஜூலை 30ஆம் தேதி முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஒன்டாரியோவில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு ஆதரவாக புதிய விதி நடைமுறைக்கு வரவுள்ளது.
வாடகையை உயர்த்துவதற்காக வீட்டு உரிமையாளர்கள் வாடகை குடியிருப்போரை புனரமைப்பு என்ற பெயரில் வெளியேற்றுவது வழக்கமான விடயமாக உள்ளது. இவ்வாறு வாடகைக்கு குடியிருப்போரை வெளியேற்றுவதை நடைமுறைக்கு வரவுள்ள புதிய சட்டம் தடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது புனரமைப்புக்காக குடியிருப்பாளர்களை வெளியேற்றும் முன்னர் வீட்டு உரிமையாளர்கள் இனிமேல் உரிய அனுமதியை பெற வேண்டும். இதன்படி புனரமைப்புக்கு பின்னர் குடியிருப்பாளர்கள் முன்னர் செலுத்திய அதே வாடகை தொகைக்கு மீண்டும் வீட்டை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உரிமையுண்டு. அவ்வாறு இல்லையெனில் புதிய வீடுகளை வாடகைக்கு பிறகு அவர்களுக்கு உதவி வழங்கப்படும். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யாவிற்கு 10 முதல் 12 நாட்கள் காலக்கெடுவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ளார். ஸ்கொட்லாந்தில் இன்று நடந்த சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது முன்னர் விதித்த 50 நாட்கள் காலக்கெடுவை குறைக்கப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி குறித்த காலக்கெடு ஆகஸ்ட் 7ஆம் திகதி முதல் 9ஆம் திகதிக்குள் வரையறுக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மீதான விரக்தி காரணமாக ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. 50 நாட்கள் காலக்கெடுவை விதித்த போதிலும் ரஷ்யாவின் தரப்பில் இருந்து எந்தவொரு முன்னேற்றமும் இல்லை என ட்ரம்ப் கூறியுள்ளார். அத்துடன் குறிப்பிட்ட காலத்திற்குள் போர் நிறுத்த ஒப்பந்தமும் ஏற்படவில்லை எனில் ரஷ்யா மற்றும் அதன் வர்த்தக பங்காளிகள் மீது கடுமையான வரிகள் மற்றும் புதிய தடைகள் விதிக்கப்படும் என அவர் எச்சரித்துள்ளார். இவ்வாறு இருக்க 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் பல ஏவுகணைகளுடன் இரவோடு இரவாக பாரிய தாக்குதலை உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தியுள்ளது. கியேவில் நடந்த ஒரு ட்ரோன் குண்டுவெடிப்பில் 4 வயது சிறுமி உட்பட 8 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பெடரல் அரசின் நிதியுதவி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் திகதியுடன் நிறைவடைய உள்ளதாக கனேடிய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இவர்கள் தங்குவதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் என கூறப்பட்டாலும் இது குறுகிய காலத்தில் நடைமுறைக்கு வருவது சாத்தியமற்றதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து துறைசார் நிபுணரான அடயோமா ஃபட்டர்சன் கூறுகையில், அனைவருக்கும் தங்குமிடத்தை ஒரே இரவில் ஏற்பாடு செய்வது நடைமுறையல்ல. இதனால் சிலர் தெருக்களில் அல்லது பாதுகாப்பற்ற இடங்களில் தங்க வேண்டிய கட்டாயத்தில் வீழ்வார்கள் என கவலை வெளியிட்டுள்ளார். மேலும் இவ்வாறு பாதுகாப்பற்ற சூழலில் தங்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் உடல் நலக்கேடு மற்றும் உயிரிழப்பிற்கு ஆளாகக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது ஹோட்டல்களில் தங்கியுள்ள பலர் நிரந்தர உறைவிடம் கிடைக்கவில்லை என்ற சூழலில் இந்த முடிவால் பாதிக்கப்படும் ஆபத்து அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அகதிகளுக்கான மாற்று தீர்வுகளை விரைவில் செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகும் என சமூக அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன.